பணப்பெருக்கம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பணம் தங்க வேண்டும் சார், வந்தால் நிற்க மாட்டேங்குது சார். நான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் வந்து ரொட்டேஷன் பண்ணுறேன். அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறேன்றாங்க, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது ஏன் பணமே போய் மாட்டிகிட்ருக்கு, கடன் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க, ரொட்டேஷன் ஸ்டக் ஆகுது. அதனால் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இந்த மூணு பொருளும் அதோட எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு அருகம்புல் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த முறைப்படி அழகாக முடிச்சு போட்டு நம்ம கேஷ் பாக்ஸ்லேயோ நம்ம வியாபாரம் செய்யும் இடத்துலையோ நம்ம வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பணம் தங்கும். அதாவது வந்து தங்கி அப்படியே உட்காந்துடக்கூடாது, பிளாக் பண்ணக்கூடாது. ரொட்டேஷன். இதே நீங்கள் வந்து நீங்கள் பீரோவில் வைக்கலாம். கேஷ் எங்கெங்கெல்லாம் புழங்குதோ எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ, சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்கில் லாக்கரில் வைக்கும்போது கூட இந்த ஒரு முடிச்சு சின்னதாக சொல்லிட்டு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக எங்கே பணம் புழங்குதோ அங்கே வைக்கும் பொழுது அதீத சக்தியாக இருக்கும். அங்கே வற்றா நதியாக நம்மளுடைய கேஷ் ஃப்ளோ கண்டிப்பாக உருமாறிக்கொண்டே இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பணப்பெருக்கம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பணம் தங்க வேண்டும் சார், வந்தால் நிற்க மாட்டேங்குது சார். நான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் வந்து ரொட்டேஷன் பண்ணுறேன். அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறேன்றாங்க, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது ஏன் பணமே போய் மாட்டிகிட்ருக்கு, கடன் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க, ரொட்டேஷன் ஸ்டக் ஆகுது. அதனால் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் டிஸ்டன்ஸ்னாக்கா அந்த டிஸ்டன்ஸ் ஆகிக்கிட்டே போயிட்டுருக்கோம். பார்த்திங்கனாக்கா அதிலே வெறுப்பு நமக்கே வந்துடும். ஆக எல்லா சங்கல்பங்களிலும் நம்ம வந்து சூப்பராக பவர் பாயிண்ட்டாக அழகாக திகழ்ந்தோம் அப்படின்னாக்கா சூப்பர். அதான் அந்த சூப்பருங்கிற வார்த்தைக்கு நம்மளுடைய பவர் பாயிண்ட் நல்லா இருக்கணும். அதேமாதிரி நம்மளுடைய எங்கே காசு வைக்கிறோமோ அந்த வைக்கிற இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும், பவித்திரமாக இருக்க வேண்டும். இந்த பவித்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தான் நம்ம முன்னோர்கள் அழகாக ஏலக்காவோடு சே சில சில ஒரு நிமிஷம் ஜி. இந்த பவித்திரம் என்ற ஒரு வார்த்தைக்கு தான் அழகாக ஒரு முடிச்சு செஞ்சு நம்ம கேஷ் பாக்ஸில் போடுறோம். அஞ்சனக்கல், இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, இல்லைன்னா அமேசானில் கிடைக்கிது. இந்த அஞ்சனக்கல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பல விஷயங்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அஞ்சனக்கல் சின்னதாகவோ பெருசாகவோ ஒரு சின்ன துணியில் அஞ்சனக்கல் வச்சுக்கோங்க. மருதாணி விதை, இந்த மருதாணி விதைக்கு ஈக்குவலாக எதுவுமே பவர் இல்லைங்க. ஏன்னா வீட்டில் மருதாணி இருந்தால் அரசாணியை ஆளலாம், அரசன் என்று பார்த்திங்கன்னா நின்று எல்லா வகையான சக்ஸஸ் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த சக்தி அந்த மூலிகைக்கு உண்டு. அது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கிறோம். ஏலக்காய் மிகப்பெரிய ஒரு மக மகா மருந்து, மகத்துவத்திற்கும் உண்டு, மகத்துவத்திற்கும் உண்டு. அப்போ என்ன பண்ணுறோம், அழகாக உள்ளே வச்சிடுறோம், அவ்வளோதான். இந்த மூணு பொருளும் அதோட எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு அருகம்புல் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த முறைப்படி அழகாக முடிச்சு போட்டு நம்ம கேஷ் பாக்ஸ்லேயோ நம்ம வியாபாரம் செய்யும் இடத்துலையோ நம்ம வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பணம் தங்கும். அதாவது வந்து தங்கி அப்படியே உட்காந்துடக்கூடாது, பிளாக் பண்ணக்கூடாது. ரொட்டேஷன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த முடிச்சை வந்து நீங்கள் கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், வியாபார ஸ்தலங்களில் வைக்கலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் புழங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். இதை கொஞ்சோண்டு சின்ன பீஸாக எடுத்து நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை அருகம்புல் நார்மலாகவே சும்மாவே நீங்கள் பர்ஸில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு பணம் க வற்றாமல் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த முக்கியமான சரக்குகள்லாம் நீங்கள் இதுமாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க.
அருகம்புல் மட்டுமே நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பாக்கெட்டில் வச்சு பாருங்கள். உங்ககிட்ட மிகப்பெரிய உங்களோட ஆறா பெருக்கம் இருக்கும், சக்தி பீடம் இருக்கும், அங்கே மிகப்பெரிய கமலம் இருக்கும். கமலம் என்றால் தாமரைன்னு சொல்லுவாங்க. தாமரை விரிந்த டிஷாண்டனா மாதிரி நமக்கு எப்பொழுதுமே தாது சக்திகள் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பவர் இருந்துக்கிட்டே இருக்கும். மிக அருமையான அருகாமையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் அந்த வசீகரம், attraction for money, attraction formula. Money மட்டும் இல்லை, நமக்கு ஒருத்தவங்களுக்குள்ள என்னெல்லாம் தேவை இருந்தால் ஒருத்தன் நல்லா இருப்பான். என்ன அதிகப்படியாக சக்தி இருந்துச்சுனாக்கா அவன் நல்லா இருப்பான். இது எல்லாமே மிக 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 சக்தியாக விளங்கக்கூடிய நம்மளுடைய ஆறா பெருக்கம், நம்மளுடைய எண்ணத்திற்கு வண்ணம் சேர்க்கும் அந்த அற்புதமான அந்த ஏழு வண்ணங்கள், இந்த செவன் மேக்ஸ் ஹெவன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே கம்ப்ரஸ் ஆகி நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நம்மளுடைய பர்ஸும் வெயிட்டாக இருக்கும், நம்ம பணம் வைக்கிற இடமும் நல்லாயிருக்கும், சர்க்குலேஷன் இருக்கும், நம்மளுடைய வெளியில் கொடுத்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், பிஸ்னஸ்க்கு ரோல் கிடைக்கும், உங்களோட ரோலிங் லைஃப்பில் உள்ள ரோலிங் சூப்பராக இருக்கும். அப்போது நம்ம ஆக்ஷனில் கரெக்டாக இருந்தோம்னு கேட்டிங்கனாக்கா, the best action என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ த சக்ஸஸ்ன்ற வார்த்தை தமிழ் அழகாக சொல்லணும்னா வெற்றியாளன். அப்போது நம்மளை வந்து பொறி வச்சு தாக்கிக்கிட்டு இருந்த இந்த கெட்ட சக்திகளை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அதுவாக ஓடிடும். நல்ல சக்திகளை மட்டும் வந்து வந்து கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா அப்சர்வ் பண்ணிக்கும், அட்ராக்ஷனில் இருக்கும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஃபார்முலா, the best. அப்போது நம்ம இந்த வெள்ளை முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை துணியில் வைக்கலாம், க்ரீன் துணியில் வைக்கலாம், வயலட் கலர் துணியில் வைக்கலாம். அந்த துணியிலெல்லாம் வச்சு அழகாக முடிச்சு வச்சுனாலே போதும். இதே நீங்கள் வந்து நீங்கள் பீரோவில் வைக்கலாம். கேஷ் எங்கெங்கெல்லாம் புழங்குதோ, எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ, சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்கில் லாக்கரில் வைக்கும்போது கூட இந்த ஒரு முடிச்சு சின்னதாக சொல்லிட்டு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக எங்கே பணம் புழங்குதோ அங்கே வைக்கும் பொழுது அதீத சக்தியாக இருக்கும். அங்கே வற்றா நதியாக நம்மளுடைய கேஷ் ஃப்ளோ கண்டிப்பாக உருமாறிக்கொண்டே இருக்கும். ஸோ ஸ்டக் ஆகிடாது. இந்த பிளாக் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வேவ் பிளாக் மார்க்காக இருந்தால் நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஸ்டக் ஆகிடும். அதான் நம்ம வந்து சொல்ல வந்திருக்காங்க அந்த காலத்தில். ஆழ்நிலை தியானத்தில் எல்லாம் கிடைக்கும். ஆழ்நிலை உலையானால், அதாவது உலை கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், உடம்பு உடம்புக்குள்ளார அந்த ஆறாவே மாறி போயிடும். சமசீர் எனர்ஜியை நமக்கு எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்காக இருக்கட்டும், நம்ம கா கேஷ் பாக்ஸாக இருந்தாலும் சரி, அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கூட அது மிளறிக்கொண்டே இருக்கும். அதனால் இந்த மெத்தட் அந்த காலத்தில் செய்து நலம் பெற்ற ஒன்று, குணம் பெற்ற ஒன்று, எல்லாம் வளமாக பலமாக சர்வகாரிய சக்தியாக அமையும். நம்மளை தேடி நாடி நம்மளுடைய பணம் வந்து சேரும். ரொட்டேஷனில் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். பணம் தங்கும், லட்சுமி கடாட்சம் தங்கும், ஐஸ்வர்யம் தங்கும். ஆக வெற்றியாளனாக திகழ வேண்டும் என்றால் இப்படி ஒரு முடிச்சு நம்மளுடைய கேஷ் பாக்ஸில் இருந்துச்சுன்னா அற்புதம், பேராற்றல், வெற்றி. நல்ல விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.